ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷபராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 9 2024 இரவு 9:30 மணி 10 மணிக்கு மேலே தான். அக்டோபர் 9, 2024 ராத்திரி 9:45 மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம் அப்படிங்கிறது தை மாதம் 22ஆம் நாள், குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள், அதாவது 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி 4ஆம் தேதி அன்னைக்கு ரோகிணி 3ஆம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றுறது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் 9 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே, ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் 9 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 12 ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், meenam, மகரம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் 9 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை 4/2/2025 வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 60% எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். மீன ராசி. அன்பார்ந்த மீன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 3ஆம் இடத்துல போறது, எதிரி வீட்டுக்கு போறது உங்களுக்கு ஒரு பலத்தை இழக்கக்கூடிய வகையில் இருந்தது. ஆரோக்கிய பலம், உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட பலம் இழப்பு போன்ற விஷயங்கள் நடந்திருக்கும். சில பேர்ல வீட்டில் வந்து சங்கடமான நிகழ்வுகள்லாம் நடந்தது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில், உங்கள் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இப்போ அந்த குரு வக்ரகதி 3ஆம் இடத்துல வக்ரகதி அடையிறதுனால உங்களுக்கு எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீட்டு கொண்டு வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். இழந்தவைகளை மீட்டெடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. ஆரோக்கிய மீட்டெடுப்பு, ஸ்திர சொத்துக்கள் மீட்டெடுப்பு, வருமான மீட்டெடுப்பு, மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சார் நான் வந்து வேலையை விட்டுட்டேன் சார், எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனால் தப்பு கிடையாது. டெம்பரவரியாக ஒரு 8லேருந்து 10 மாதத்துக்கு நீங்கள் குடும்பத்தை விட்டு வேறு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய மதிப்பை உயர்த்தி கொள்வதற்கும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கும் உண்டான காலகட்டத்தில் இருக்கீங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதே சமயம் குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க, குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம், உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுன்னா அந்த குழந்தைகள் மீண்டு எழுந்திருச்சு வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற நேரம். தாயாரின் ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்க வாழ்க்கை துணை மருத்துவ ரீதியாக சங்கடப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த மருத்துவ சங்கடங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது மீனராசிக்கு பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல எதிரி வீட்டுல பலம் இல்லாம இருக்காரு. இப்ப வக்கரகதி அடையிறது மூன்றாம் இடத்துல கெட்டு போறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினரால் சொந்த வீடு அமையும். அது ஒன்னா உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் அல்லது உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்கள் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய நேரம். அவர்களுக்கு உண்டான செலவுகளில் நீங்களும் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த குரு வக்கர காலம் உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான யோகம், குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். ஸோ மொத்தத்தில் வியாபாரத்திலையும் வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு இழந்த வேலையை மீண்டும் கிடைப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த குரு வக்கர பயிற்சி இருக்க போகிறது. இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சில மாற்றங்கள், பண பிரச்சனை இருக்கு, பண பற்றாக்குறை இருக்கு, ஆனால் சில மாற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வேலைக்கே போக மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தா திடீர்னு ஒன்றா கணவருக்கோ இல்லை மனைவிக்கு ஆரோக்கியத்தினால வேலை இழப்பு ஏற்பட்டதுன்னா அதை இவங்க அந்த பொறுப்பெடுத்து நடத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக குடும்பத்தில் மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த குரு வக்கர காலத்துல குரு பகவான் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்னா மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நரசிம்மர் வழிபாடு செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா சிவ வழிபாடு செய்யணும். பிரதோஷத்துக்கு பிரதோஷம் நீங்க விரதம் இருக்கணும். காத்தாலேருந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. சிவபெருமானையோ இல்லை நரசிம்மரையோ வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, வரக்கூடிய மக்களுக்கு, கோயிலுக்கு வரக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் சாப்பிடணும். அதுவும் மினிமலாக சாப்பிடணும். சாப்பாடுன்னா சாம்பார், ரசம், மோருன்னு சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உப்பு இல்லாமல் அன்றைக்கி சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்து வியாதிகளையும் களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு துணை இருப்பார், சிவபெருமான் துணை இருப்பார், நரசிம்மர் துணை இருப்பார். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.